வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நான் உங்கள் அருண் விருதை. ஒரு சின்ன அறிமுகத்துக்காக இந்த காணொலி. நான் கடந்த பதினஞ்சு வருஷமாக இந்த முகநூலில் சமூக வலைதளங்களில் பயணிக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பத்து இறுதி காலகட்டத்தில் முகநூல் கணக்கு ஓப்பன் பண்ணேன். அதற்கு பிறகு நான் பதினஞ்சு வருஷமாக பயணிக்கிறேன். இதில் பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன், பல விமர்சன பதிவுகளை எழுதியிருக்கிறேன். தலைவர் கேப்டனை பற்றி பல நிகழ்வுகளை கொடுத்துருக்கிறேன். நான் சந்தித்த பல அற்புதமான மனிதர்களை பற்றி பதிவாக எழுதியிருக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க. நான் சில நேரங்களில் எதிர்மறையான கருத்துக்கள் நிறையா சொன்னால் கூட, பலருக்கு என்னை பிடிக்காமல் போனால் கூட, இருந்தாலும் எனக்கு ஆதரவுகள் வந்து எப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஈட்டிங்கிற ஒரு சேனலை துவக்கியிருக்கிறேன். அதன் அவசியம் என்ன, அதற்காக தான் இப்போ ஒரு சின்ன ஒரு அறிமுகத்துக்காக இந்த காணொலி. எனக்கு எவ்வளவோ சிந்தனைகள் இருக்குது. இந்த ஈட்டிங்கிற சேனலில் வந்து இதெல்லாம் பண்ணணும் அதை பண்ணணும் பல சிந்தனைகள் இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் அதை பண்ணுவேன். ஏன்னா இங்கே யாரையுமே திருப்திப்படுத்த முடியாதுங்கிறது எனக்கு ஓரளவு தெரியும். ஏன்னா நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோன்னா எல்லாருக்கும் அது பிடிக்கும்னு அவசியம் இருக்காது. ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு எதிர்மறையான கருத்து இருக்கும். இருந்தாலும் நான் என்னுடைய கருத்தை சொல்கிறதுல என்றைக்குமே நான் தயங்கினதில்லை. இது எல்லாருக்கும் தெரியும். ஓரளவு என்னை அறிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தெரியும். என்னை அறியாதவர்கள் யார் வேணாலும் என்னை தவறாக விமர்சனம் பண்ணலாம். எனக்கு தெரியாதவங்க யாராவது என்னை விமர்சனம் பண்ணலாம். என்னை கூட இருந்தவங்க க அவங்களுக்கு தெரியும். நான் திமுகவை விமர்சனம் பண்ணால் பாஜக வாம்பாங்க, பாஜகவை விமர்சனம் பண்ணால் திமுக வாம்பாங்க. அப்படி நம்ம ஒரு கட்சியை சார்ந்து விமர்சனம் பண்ணக்குள்ளே இன்னொரு கட்சியான்னு சிலர் கேட்பாங்க. அதெல்லாம் நான் நிறையா பார்த்துட்டதால அதை பற்றி நான் வருத்தப்பட போகிறதில்ல. நான் என்றைக்குமே அனைத்து கட்சிகளுமே சம தூரத்தில் தான் நான் பார்ப்பேன். எனக்கு நான் கேப்டனோட ரசிகர், கேப்டனோட கட்சியில் இருக்க கேப்டனோட ஆதரவாளர். நான் என்றைக்குமே எனக்கு கேப்டன் மட்டும்தான் தலைவர். ஆனால் நான் மற்ற கட்சிகளை வந்து யாருமே எனக்கு அவங்கள பிடிக்கும் இவங்கள பிடிக்காதுன்னா நான் எந்த கட்சியுமே அப்படி பிரித்து பார்த்ததில்ல. எல்லா கட்சியுமே சம தூரத்தில் தான் பார்க்குறேன். ஏன்னா நாம் கற்றுக்கிட்ட அரசியல் பாடங்கள் அப்படி. நமக்கு இந்த எதிரியும் யாரும் இல்லை நண்பனும் இல்லைம்பாங்கல்ல, அதை நம்ம நமக்கு வேறு எங்கேயுமே நம்ம அனுபவத்தை கற்றுக்கணும் அவசியம் இல்லை. தேமுதிகவிலே கற்றுக்கலாம். அந்த மாதிரி நான் பல அனுபவங்களை அந்த தேமுதிகவிலே கற்றுக்கிட்டேன். ஏன்னா நமக்கு யார் யாரெல்லாம் எதிரியாக இருந்தாங்களோ அவங்க கூடலாம் கை கோத்துட்டோம். யார் யாரெல்லாம் நண்பர்களாக இருந்தால் அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கிறோம். நிறைய அனுபவங்கள் நம்ம தேமுதிகவிலே கற்றுக்கலாம். நம்ம வேறு கட்சிக்குன்னு போகணும் அவசியம் இல்லை. அதனால் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்குள்ள நான் இந்த ஈட்டிங்கிற சேனலை இப்போ ஏன் துவக்கியிருக்கேன்னா, ஏன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி என்னை நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் நீண்ட பதிவு எழுதுறதை வந்து பேசி போடுங்க, சேனலை ஆரம்பிங்க அப்படின்னு. அதற்கான காலம் அப்போ இல்லைன்னு நான் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஏன் துவங்கியிருக்கிறேன்னா, பல அற்புதமான மனிதர்களை சந்திக்கிறோம். பல அற்புதமான முகம் தெரியாமல் வெளியில் அவங்களெல்லாம் வெளியில் கொண்டு வர முடியல. அவங்கள்ட்ட பல அரசியல் அனுபவங்கள் இருக்குது, நல்ல சிந்தனை இருக்குது. ஆனால் அவங்க வெளி உலகத்துக்கு யாருக்கும் தெரியறதில்ல. அவங்களெல்லாம் வெளியில் கொண்டு வரணுங்கிறது எனக்கு முக்கியமான ஒரு விஷயம். பல திறமைசாலிகள் திறமைகள் இருந்தும் அவங்க புறக்கணிச்சு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் வெளியில் கொண்டு வரணும். அரசியல் பேசுவோம், நிறைய அரசியல் பேசுவோம், உண்மையை மட்டும் பேசுவோம். நான் வந்து என்றைக்குமே வந்து முகநூல்லையோ வாட்ஸ்அப்பில் வர தகவலை பார்த்து கருத்து சொல்கிற ஆள் கிடையாது. நான் மக்களோட மக்களாக எப்படி பேசுவேங்கிறது என் கூட வந்தவங்களுக்கு தெரியும்.
குறிப்பாக இப்போ விருதுநகர் தேர்தலப்போ பிரச்சாரத்துக்கு நான் போயிருந்தப்ப என் கூட சிவகங்கை சீனி அண்ணா வந்திருந்தார். அப்போ அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நாங்கள் ஒரு டீ கடையில் நிற்கக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, அவங்கள்ட்ட போயிட்டு சும்மா கருத்து கேட்டு வாண்ணா. அவர்கிட்டே போனார், என்ன பேசினாருன்னு தெரில, பேசிட்டு வந்து எதுவுமே சொல்ல மாட்றானோப்பா அப்படின்னாரு. சரி நான் இருங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு போய் நான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து பின்னாடி நின்று உன்னிப்பாக கேட்டுட்ருக்காரு. என்னப்பா என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டானோ உன்கிட்ட சொல்கிறேன்னா. ஆனால் அது நம்ம கேட்குற விதத்தில் கேட்டால் சொல்லுவாங்கண்ணே அப்படிதான் நான் எல்லா மக்கள்கிட்டையும் நான் கருத்து கேட்பேன். அதாவது பொதுவெளியில் கருத்து சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறவங்கள்ட்ட கூட நான் கருத்தை கேட்டுருவேன், என்கிட்ட சொல்லிவிடுவாங்க. அந்த மாதிரி நான் அந்த அவங்களுக்கு உண்டான ஆளாகவே நான் மாறி கருத்து கேட்பேன். அதை வச்சு தான் நான் இவ்வளோ நாட்கள் நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நிறைய பேர் நான் கருத்து சொல்லக்குள்ளே கேட்பாங்க, இல்லை எதிர்ப்ப எதிர்கருத்து சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு பிறகு நான் சொல்கிறது நடந்த பிறகு ஆமாம் நீ சொன்னது சரிதான் அப்படின்னாங்க. குறிப்பாக நான் விருதுநகர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்தப்போ நம்ம கோமதி நாயக அண்ணா இருக்கார் பாருங்கள், சிவகாசி மாநகர பொறுப்பில் இருக்கார். அவர்கிட்ட அண்ணன்ட்ட சொல்கிறேன், அண்ணா சிவகாசியில் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா. நான் ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட இடங்கள மார்க்கெட்டு அந்த மாதிரி இடங்கள போயிட்டு பேசிட்டு வந்தேன் எல்லாத்தையும். அப்போ நான் சொல்கிறேன், அண்ணா இது மாதிரி சிவகாசியில் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ண சொல்லுங்கள். இங்கே கொஞ்சம் ஓட்டு குறையிற மாதிரி இருக்குது, ராதிகாவுக்கு ஓட்டு கொஞ்சம் தூக்குற மாதிரி இருக்குது, தம்பிக்கு கொஞ்சம் குறைய மாட்டேங்குது மாணிக் தாக்கூரை விட அப்படின்னா. இல்லை இல்லை அருண், மற்ற தொகுதியை விட சிவகாசியில் தான் டாப்பில் இருக்கும்னாரு. ஆனால் ரிசல்ட் வந்த பிறகு அண்ணனே கூப்பிட்டு சொன்னார், நீ சொன்னது சரியாக இருக்காருன்னு, இங்கே தான் பத்தாயிரம் ஓட்டு பின்தங்கிட்டோம் அப்படின்னாரு. அதே போல் திருப்பரங்குன்றத்துலேயும் கொஞ்சம் டம்மியாக இருக்குன்னு, கொஞ்சம் வாய்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதையும் பெருசாக எடுத்துக்கல. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொன்னேன் இந்த மாதிரிலாம் இருக்குண்ணா அப்படின்னா. அப்புறம் அவங்களும் தேர்தல் முடிவு வந்த பிறகு ஒருத்தர் என்னை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ சொன்னது சரிதான் அப்படின்னு. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் ஒன்றும் மதுரைக்காரன் கிடையாது, விருதுநகர்காரன் கிடையாது. இருந்தாலும் நான் அங்கே போயிட்டு அங்கே மக்கள்கிட்ட பேசுகிறேன் பார்த்தீங்களா, நான் யார் யார்கிட்ட பேசணுமோ அவங்கள்ட்ட பேசணும்னா அந்த சில உண்மைகள் வெளியே வந்துடும். அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சிலருக்கு பிடிக்காமல் போ பலருக்கு பிடிக்காமல் போயிருக்கு என்னோடய கருத்துக்கள், சிலருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தீங்க. தேர்தல் காலங்களில் நாம் உண்மையை சொல்ல போகிறோம். வருகிற தேர்தலுக்குன்னு ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது. குறிப்பாக இந்த சேனல் மூலயமா நான் பயணிக்கிற இந்த தேமுதிக ஒரு வெற்றிக்கான வழி என்ன செய்வோ அதை நான் ஒரு ச கொஞ்சமாவது அதுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் நான் அதெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஈட்டிங்கிறது சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஈட்டி அது ஏன்னு நான் சொல்லிடுறேன். ஈட்டிக்கு ஒன்றும் பல காரணங்கள்லாம் கிடையாது. நான் எது ஆரம்பித்தாலும் தலைவருடைய இது இருக்கணும், எனக்கு தலைவரோட அடையாளம் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் தலைவரோட படவரிசைகளில் அலசக்குள்ள எனக்கு ஈட்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் தலைவருடைய படத்தின் தலைப்பை தான் நான் ஈட்டியாக வச்சுருக்கிறேன். வேறு எதுவும் தனிப்பட்ட காரணம் கிடையாது. வேறு யாரையும் ஈட்டியால் குத்தணும் அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நான் உண்மையாக தான் பேச போகிறேன். பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க, பிடிக்கலைன்னா கூட தவிர்த்துட்டு போகலாம். ஆதரவு கொடுங்க.
சிறப்பாக வீடியோ பண்ணுவோம். இனி தொடர்ந்து நல்ல முறையான வீடியோக்களை பயன்படுத்துவோம். யாரும் தெரிந்து கொள்ளாத பல அற்புதமான மனிதர்களை வெளியே கொண்டு வந்து காட்டுறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. த நம்ம தமிழ்நாடு முழுக்க போக போகிறேன், எல்லாரையும் சந்திக்க போகிறேன். நல்ல நல்ல வீடியோக்களை உங்களுக்கு நான் அனுப்ப உங்களுக்கு நான் பதிவாக கொடுக்க போகிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இந்த சேனலால் ஏதோ ஒரு பயன்பெறுற வகையில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம். முகநூல் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தில் நான் முகநூல் வந்திருந்தால் கூட அது என்னன்னு நமக்கு அப்போ தெரியாது. என்னன்னா நம்ம பதிவுலாம் யாரும் போட மாட்டாங்க. அன்றைக்கி பெரும்பாலும் பதிவு போட மாட்டாங்க, கமெண்ட் மட்டும்தான் பண்ணுவாங்க. அதுவும் ஆங்கிலத்தில் மட்டும்தான், தமிழ்லலாம் யாருக்கும் அப்போ அப்போ வர தமிழ் இது யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி காலகட்டங்களில் முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு பிறகு கேப்டனை தான் எல்லாம் டார்கெட் வச்சு எல்லா கட்சிக்காரங்களும் விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எந்த மீம்ஸ் இருந்தாலும் கேப்டன் வச்சு தான் போடுவாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கு வேலையே முழுக்க முழுக்க போய் அவனோட சண்டை போட்டு அவங்கள அந்த பதிவு எடுக்க வைக்கிறது தான் எங்களோட வேலை. அந்த மனிதர்கள்லாம் யார் யாருன்னு எனக்கு குறிப்பிட்டு கரெக்டாக இப்போ கூட நான் சொல்லுவேன், இன்னார் மாவட்டம்னா இன்னார்னு கரெக்டாக சொல்லுவேன். அந்த அளவுக்கு எல்லோரும் எனக்கு மெமரியில் இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு முத முத மெசேஞ்சரில் எனக்கு மெசேஜ் பண்ண மனிதர் வந்து ஆத்தூர் கணபதி. நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். நான் அவரை பற்றி கட்டுரை எழுதியிருப்பேன். முத முத அவர் தான் எனக்கு மெசேஜ் பண்ணுறாரு. மெசேஜ் பண்ணி, நீங்கள் என்ன ஊர், நீங்கள் இவ்வளோ அருமையாக கமெண்ட் பண்ணுறீங்க, கேப்டனை பற்றி இவ்வளோ அழகாக சொல்கிறீங்க, பேசுகிறீங்க, அடிக்கடி வந்து சண்டை கரெக்டாக வாங்குறீங்க, உங்கள் நம்பர் அனுப்புங்க அப்படின்னாரு. உடனே நம்பர் அனுப்பிச்சேன். இது போலலாம் ஃபேஸ்புக்கில் பேசுவாங்களாங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். அப்போ முத முத அவர் தான் எனக்கு பேசினார். அருண் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி பயங்கரமாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி அவர் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். அடுத்தது உடனே திருச்சியில் ஒரு சின்ன ஒரு கூட்டம் போட்டது கூட என்னை கண்டிப்பாக வந்தே ஆகணும், கடலூர் மாவட்டத்துலேருந்து நான் உங்களை மட்டும்தான் அழைக்கிறேன், கடலூர் மாவட்டத்தில் வேறு யாரையும் தெரியாது, யாரும் ஆள் இல்லை அப்படின்னு. எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்கன்னா இல்லை நீங்கள் வாங்கன்னு சொல்லி திருச்சிக்கு என்னை அழைச்சி இது பண்ணார். அப்புறம் அன்பு விஜயகாந்த், நம்ம அன்பு விஜயகாந்த் ஒரு அண்ணா, அவர் தான் கேப்டனை பற்றி அற்புதமான கட்டுரைகள் போடுவார். அவர் அவரையும் நான் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறேன். அவரும் எனக்கு அடிக்கடி, அவர் வெளிநாடுகளில் இருந்தாலும் தினமும் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு அரை மணி நேரமாவது பேசிடுவார். அவங்களுடைய ஆர்வத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நான் நிறைய எழுத ஆரம்பித்தேன். அடுத்து அருணை கந்தன், அன்னைக்கு சிறந்த பதிவர் அருணை கந்தன். அவர் எனக்கு அப்புறம் என்னைய கூப்பிட்டு அவர் தான் எனக்கு விநாயகர் சித்தப்பு விநாயகெல்லாம் அவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சார். அது வரைக்கும் எனக்கு விநாயகை வந்து எனக்கு பார்த்ததில்லை. ஆனால் வினய் விநாயகர்னு வருவாரே தவிர, ஃபேஸ்புக்கில் வருவார், கமெண்ட் பண்ணுவாரே தவிர, அவர் ஏதோ கேரளா மாதிரி தான் நினைச்சேன். ஏன்னா கேரளான்னு தான் ப்ரொஃபைல் வச்சிருக்காருன்னு நினைச்சேன். அவர் என்னை அறிமுகப்படுத்தினது கந்தன். அதனால் இவங்கெல்லாம் வந்து நல்லா என் கூட பயணித்த மனிதர்கள் இவங்கெல்லாம். இவங்களுடைய ஆதரவால் தான் நான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு முகநூலில் பயணிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு எவ்வளோ நல்ல மனிதர்கள்லாம் வந்து பழக ஆரம்பித்தாங்க. பேர் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருந்தால் அது அப்படியே நீண்டு போயிட்டு இருக்கும். பல அற்புதமான மனிதர்கள் எனக்கு பழக்க வழக்கத்தில் இருக்காங்க. எல்லாரை பற்றியும் நம்ம கொண்டு வரணும். என்னென்னா அரசியல் புரிதலுடன் பலர் இருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு எதுவும் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அதை நம்ம கொண்டு வர்றதுக்கான ஒரு கருவியே அமையலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த விதத்தில் ஆதரவு கொடுங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த சேனலை நான் நல்ல மாதிரி கொண்டு போவேன். எதிர்கால திட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி இதை பயணிக்க வைப்போம். ஆதரவு கொடுங்க. நன்றி.